கனிஞ்ச வாழைப்பழத்தில் ரொம்பவே சூப்பரான ஒரு Sweet ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் 2 கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ஸோ அந்த 2 கனிஞ்ச வாழைப்பழத்தில் ஒரு பெரிய சைஸ் தேங்காய் சில்லை வந்து துருவி கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதே கைப்பிடி அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்மளோட வெல்லம் தேவைக்கேற்ப நம்ம வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கால் கப்புக்கும் கம்மியாக அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி ஃப்ளேவருக்காக. இப்போ வந்து நம்ம வந்து வாழைப்பழத்தோட இந்த கலந்தது எல்லாமே சேர்த்தது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப கட்டியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா காயட்டும். எண்ணெய் காயிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டி போண்டாவாக போட்டு எடுத்துடலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி, இது வந்து வாழைப்பழத்தில் பண்ணதுங்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியாது, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் இது பண்ணுறதுக்கு ரொம்ப டைமும் எடுத்துக்காது. ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். சில நேரம் கனிஞ்ச வாழைப்பழம் இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, அது வேஸ்ட்டாக தான் ஆகுது அப்படிங்கிற டைமில் கூட நம்ம வந்து ஒரு 5 நிமிஷத்தில் இந்த ஸ்நாக் பண்ணி கொடுத்தா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே இது பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Kaka. Ma. Ma. Ma.